என் பெயர் நவீன். எனக்கு இப்போது இருபது வயதாகிறது. நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பேன். எனது உயரம் ஐந்தரை அடி. நான் எனது தாய்மாமன் வீட்டிற்கு சென்றிருந்த போது மாமி என்னை அவர்களது வயல்வெளிக்கு அழைத்து சென்றார். அங்கே சென்றதும் அவர் எனது மாமி என்பதையே நான் மறந்துவிட்டேன். மாமியும் மிகவும் அழகாக இருப்பார். அவருக்கு வயது சுமார் இருபத்தி ஏழு தான். அதாவது அவர் என்னை விட வயதில் பெரியவர் ஒன்றும் கிடையாது. அவரது உயரம் என்னை விட அதிகம். பார்ப்பதற்கு அழகாக இருப்பார். அவர் மிகவும் நல்ல குணம் கொண்டவர். நான் அவரிடம் பல முறை கேலியாக பல விஷயங்களை பேசினேன். ஆனால் அவர் ஒருபோதும் கோபப்பட்டதில்லை. அதனால் எனது இனிமையான பேச்சுக்களால் அவரிடம் பேசினேன். எங்களது அன்பும் அதிகரித்தது. இதன் பிறகு நான் அவரை வயல்வெளிக்கு சுற்றி பார்க்க அழைத்து செல்ல தொடங்கினேன். இந்த ஆண்டு நான் ஒரு தனியார் கல்லூரியில் பிஏ படிப்பிற்காக விண்ணப்பித்திருந்தேன். அதனால் கல்லூரிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. என் வீட்டிற்கு பாட்டி தனியாக வந்திருந்ததால் அவரை வீட்டில் விடுவதற்காக நான் என் மாமா வீட்டிற்கு வந்திருந்தேன். தான் தனியாக சென்று விடுவதாக பாட்டி கூறியிருந்தார். ஆனால் அம்மா என்னை சும்மா விடவில்லை. என்னையும் பாட்டியுடன் அனுப்பி வைத்தார். நானும் பாட்டியும் மாலையில் வீடு போய் சேர்ந்தோம். அங்கே சென்றபோது வீட்டில் மாமி மட்டுமே இருந்தார். நான் வீட்டிற்குள் நுழைந்தேன். மாமி பாட்டியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். என் மாமி சேலையில் மிகவும் அழகாக தெரிந்தார். பிறகு பாட்டி மாமாவை பற்றி விசாரித்த போது மாமா வெளியில் சென்றிருப்பதாகவும் ஒரு வாரத்தில் திரும்புவார் என்றும் மாமி கூறினார். பிறகு மாமி எங்களுக்கு தேநீர் தயாரித்து கொடுத்தார். அந்த நேரத்தில் தாத்தாவும் வந்துவிட்டார். தாத்தா வந்ததும் மாமி அவருக்கு மரியாதை கொடுத்தார். சிறிது நேரம் தாத்தாவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். அவர் அம்மா, அப்பா மற்றும் விவசாயத்தை பற்றி விசாரித்தார். மாலை நேரமானதும் மாமி சமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார். தாத்தா சீட்டு விளையாடுவதற்காக வெளியே சென்று விட்டார். பாட்டி முற்றத்தில் பக்கத்து வீட்டுக்காரரிடம் பேசிக் கொண்டிருந்தார். நான் ஹாலில் அமர்ந்து மாமியை நினைத்து கொண்டிருந்தேன். சமையலறைக்கு சென்று மாமியிடம் பேசலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் புதியவன் என்பதால் ஒரு தயக்கம் இருந்தது. அம்மாவின் திருமணத்திற்கு பிறகு இது எனது இரண்டாவது தாய்மாமன் வீட்டு பயணம். கடந்த முறை நான் வந்தபோது மாமி தனது பிறந்த வீட்டிற்கு சென்றிருந்தார். அந்த நேரத்தில் மாமியின் குரல் கேட்டது. நவீன், நீ இங்கே இருக்கிறாயா அல்லது வெளியே சென்று விட்டாயா என்று. நான் உடனடியாக பதிலளித்தேன். இல்லை மாமி, நான் இங்கேதான் இருக்கிறேன் என்றேன். மாமி புன்னகைத்து கொண்டே சொன்னார், அப்படியானால் சமையலறைக்கு வாயேன், உன்னுடன் பேசிக் கொண்டிருந்தால் எனக்கும் நேரம் போவதே தெரியாது என்றார். மாமி சொன்ன அடுத்த கணமே நான் வேகமாக சமையலறைக்கு சென்றேன். மாமி காய்கறி நறுக்கி கொண்டிருந்தார். நான் உள்ளே சென்றதும் மாமி தனது முகத்தில் இருந்த மெல்லிய வியர்வையை துடைத்துக் கொள்வதை கண்டேன். நான் கிண்டலாக, உண்மையை சொல்லவா மாமி, உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, ஆனால் நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்றேன். மாமி சிரித்து கொண்டே, அட நவீன், எனக்கு தெரியும், இந்த ஊரிலேயே என்னை விட அழகானவர் யாரும் இல்லை. அப்புறம் ஒன்று சொல்கிறேன் கேள். இன்று நான் சமைத்த உணவை சாப்பிட்டால் நீ என்னை மறக்க மாட்டாய் என்றார். பிறகு நாங்கள் அனைவரும் உணவு சாப்பிட்டோம். இரவு நான் என் அறைக்கு சென்று உறங்கினேன். காலை நான் தான் எல்லாரையும் விட தாமதமாக எழுந்தேன். தாத்தா வயலுக்கு சென்றிருந்தார். பாட்டி வழக்கம் போல பக்கத்து வீட்டுக்கு சென்றிருந்தார். மாமி வீட்டை பெருக்கி கொண்டிருந்தார். நான் எழுந்ததும் மாமி, நவீன், நீ ரொம்ப நேரம் தூங்குகிறாய், சீக்கிரம் முகம் கழுவி விட்டு வா, உனக்கு தேநீர் கொண்டு வருகிறேன் என்றார். நான் முகம் கழுவி விட்டு வந்தபோது மாமி தேநீரும் பலகாரமும் கொண்டு வந்திருந்தார். நான் மாமியிடம், இதற்கெல்லாம் என்ன அவசியம், நானே எடுத்துக்கொண்டிருப்பேனே, வீட்டிலெல்லாம் நானே தான் எல்லாம் செய்து கொள்வேன் என்றேன். மாமி என் அருகில் அமர்ந்து சிரித்து கொண்டே கேட்க தொடங்கினார். என்ன நவீன், நேற்று இரவு அவ்வளவு நேரம் யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய்? அதனால்தான் இவ்வளவு தாமதமாக எழுந்திருக்கிறாய் போலிருக்கிறது என்றார். நான் சொன்னேன், மாமி, நீங்களும் காலையிலேயே ஆரம்பித்து விட்டீர்களா? மாமி சிரித்து கொண்டே, உண்மையை சொல், பொய் சொல்லாதே. அவள் யார்? அவள் புகைப்படத்தையாவது காட்டு. அவள் என்னை விட அழகாக இருப்பாளா? நானும் பார்க்கிறேனே என்றார். நான் மாமி மீது சத்தியம் செய்து, மாமி, உண்மையாகவே உங்கள் மேல் ஆணை, அப்படி எதுவும் இல்லை என்றேன். அப்போது மாமி ஆச்சரியத்துடன், அப்படியென்றால் இதுவரை நீ யாரையும் காதல் செய்யவில்லையா என்று கேட்டார். நான் தலையசைத்து கொண்டிருக்க மாமி என்னை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். மாமி சிரித்து கொண்டே, அப்படியானால் இந்த மாமியை பற்றி உன் கருத்து என்ன என்று கேட்டார். மாமியின் வாயிலிருந்து இதை கேட்டதும் என் மூச்சே நின்றுவிட்டது போன்றிருந்தது. ஆனால் அடுத்த கணமே அவர் சத்தமாக சிரிக்க தொடங்கினார். நவீன், நீ ரொம்ப நல்லவன், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் என்று கூறிவிட்டு தேநீர் கோப்பையை எடுத்துக்கொண்டு தனது வேலையை பார்க்க சென்றார். உண்மையை சொல்ல போனால் மாமியின் குணம் மிகவும் நல்லது. அவர் எப்போதும் இது போல விளையாட்டாக பேசுவார். அதனால்தான் இவ்வளவு அன்பான மாமி கிடைத்திருக்கும் போது நான் அவரை காதலிக்கலாம் என்று முடிவு செய்தேன். உணவு உண்ட பிறகு நான் மாமியின் அறைக்கு சென்றேன். மாமி அப்போதுதான் குளித்துவிட்டு வந்தார். நான் அறைக்குள் நுழைந்ததும் மாமி, அட நவீன், நீ வந்தது நல்லதுதான். நான் உன்னை அழைக்கலாம் என்றுதான் இருந்தேன். காலையிலிருந்து என் கையில் ஒரே வலி, கையை தூக்க முடியவில்லை. கொஞ்சம் தைலம் போட்டு தேய்த்து விடுகிறாயா என்றார். நான் உடனடியாக சொன்னேன், அட மாமி, இந்த விஷயத்தை நீங்கள் காலையிலேயே சொல்லியிருக்க கூடாதா? நானே தைலம் போட்டு விட்டிருப்பேனே, வீணாக இவ்வளவு நேரம் வலியை பொறுத்து கொண்டீர்களே என்றேன். பிறகு நான் மாமியின் கையில் தைலம் போட்டு மசாஜ் செய்ய தொடங்கினேன். மாமி, இப்போது வலி கொஞ்சம் குறைந்து இருக்கிறது. காலையிலிருந்து வலியால் என்னால் கையை தூக்கவே முடியவில்லை என்றார். இதற்கு பிறகு மூன்று நான்கு நாட்கள் இப்படி அன்பாக கழிந்தன. நான் இப்போது மாமியுடன் இன்னும் அதிக நேரம் செலவிட தொடங்கினேன்.
மாமி எனக்கு இப்போது ஒரு அழகான தோழியைப் போல தோன்றினார். நான் வீட்டிற்கு போன் செய்து இன்னும் சில நாட்கள் இங்கேயே தங்கப்போவதாக சொன்னேன். உண்மையில் நான் ஒரு நாள் தங்குவதற்காகத்தான் வந்தேன். ஆனால் மாமியுடன் நேரம் செலவிடுவதற்காகவே தங்குவதற்கு முடிவு செய்தேன். ஒரு நாள் மாலை வேளையில் பொழுதுபோக்கிற்காக நாங்கள் சீட்டு விளையாடி கொண்டிருந்தோம். மாமி வெற்றி பெறும் நிலையில் இருந்தார். அப்போது மாமி சிரித்து கொண்டே, நவீன், நீ இன்னும் சீட்டு விளையாடுவதில் பழக்கம் இல்லாமல் தான் இருக்கிறாய். உன் மாமாவால் கூட இன்று வரை என்னை இதில் தோற்கடிக்க முடியவில்லை என்றார். நான் உடனடியாக பதிலளித்தேன், அட, ஆட்டம் இன்னும் முடியவில்லை, நீங்கள் இன்னும் தோற்க வாய்ப்பிருக்கிறது என்றேன். மாமி சிரித்து கொண்டே, நவீன், நீ எவ்வளவு முயன்றாலும் நான் தோற்கப் போவதில்லை என்றார். நான் அவருக்கு ஒரு சவால் விடுத்தேன். ஒருவேளை நீங்கள் தோற்றால் நான் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும் என்றேன். மாமி சிரித்து கொண்டே, சரி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்றார். நான் மாமியிடம், ஒரு முறை நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள், பிறகு பின்வாங்க கூடாது என்றேன். மாமி சிரித்துக்கொண்டே, முதலில் தோற்கடித்து காட்டு என்றார். ஆட்டத்தில் திடீரென மூன்று முறை எனக்கு சாதகமான எண்கள் வந்தன. நான் ஆட்டத்தையே மாற்றிவிட்டேன். ஏதோ ஒரு பெரிய போரில் வென்றது போன்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. தோற்ற பிறகு மாமியின் முகம் வாடி போனது. மாமி சொன்னார், நவீன், நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்றார். நான் சிரித்து கொண்டே, இல்லை மாமி, இப்போது எந்த சாக்கும் சொல்லக்கூடாது என்றேன். மாமி சிரித்து கொண்டே, சரி, உன் ஆசை என்ன என்று சொல் என்றார். நான் சற்று தீவிரமாக, மாமி, தயவு செய்து கோவப்படாதீர்கள், என் பேச்சை தவறாக நினைக்காதீர்கள் என்றேன். மாமி, அப்படியெல்லாம் கோபம் கொள்ள மாட்டேன், சொல், என்ன சொல்ல வேண்டும் என்றார். நான் ஒரே மூச்சில் மாமியிடம் என் மனதில் இருந்த அனைத்தையும் சொல்லிவிட்டு அமைதியானேன். மாமி சொன்னார், நீ என்ன பேசுகிறாய் என்று உனக்கு தெரிகிறதா? நான் உன் மாமி. நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே, தயவு செய்து மாமி, என் பேச்சை தவறாக நினைக்காதீர்கள் என்றேன். மாமி சிரித்துக்கொண்டே சொன்னார், நவீன், நான் ஏன் உன் மீது கோவப்பட போகிறேன்? ஆனால் நீயே யோசித்துக்கொள், நான் உன் மாமி அல்லவா? நான் சொன்னேன், தயவு செய்து மாமி, என் காதலை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்றேன். மாமி சொன்னார், சரி, ஆனால் ஒரு சத்தியம் செய், இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது, உன் நண்பர்களிடம் கூட சொல்லக்கூடாது. நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிச்சயமாக வாக்குறுதி அளிக்கிறேன் மாமி, யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று நான் கூறினேன். இப்படி பேசி கொண்டிருந்த போதே திடீரென்று பாட்டி, மோனிகா, டீ போடு, மணி மூன்று ஆகிவிட்டது என்று குரல் கொடுத்தார். மாமி டீ போடுவதற்காக சமையலறைக்கு சென்றார். சிறிது நேரம் கழித்து நானும் சமையலறைக்கு சென்று நின்றேன். இப்போது நான் மாமியின் பின்னாடியே சுற்றத் தொடங்கினேன். மாமி சிரித்துக்கொண்டே, நவீன், தயவு செய்து இப்படி என் பின்னால் சுத்தாதே, வீட்டில் எப்போதும் பாட்டி இருக்கிறார், இப்போது இரவில் அவர் பக்கத்து அறையில்தான் தூங்குவார் என்றார். அதனால் எனக்கு சற்று கவலையாக இருந்தது. அடுத்த நாள் மாமி சொன்னார், காலை நாம் வயலுக்கு செல்வோம், அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். நான் சிரித்துக்கொண்டே சரி மாமி என்றேன். நான், நீங்கள் தரையில் நடப்பீர்களா என்ன?
அங்கே மண் மற்றும் மரக்கட்டைகள் இருக்குமே என்றேன். மாமி சிரித்துக்கொண்டே, நவீன், அங்கே நமக்கு ஒரு குடிசை இருக்கிறது. சரி, முதலில் டீ குடிக்கலாம் என்றார். இன்னும் பொழுது சாயவில்லை, கொஞ்சம் காத்திருப்போம் என்றார். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போதே பாட்டி குரல் கொடுத்தார். உங்கள் இருவரின் பேச்சு முடிந்துவிட்டது என்றால் டீ எடுத்து வாருங்கள். பிறகு நாங்கள் டீ எடுத்துக்கொண்டு பாட்டியிடம் சென்றோம். மாலை எப்போது வரும், நாம் எப்போது வயலுக்கு செல்வோம் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருந்தேன். சூரியன் மறைய தொடங்கிய போது மாமி பாட்டியிடம் சென்று, இன்று நானும் நவீனும் வயலுக்கு செல்கிறோம், சீக்கிரம் வந்து விடுவோம் என்று கேட்டார். பாட்டியும் சரி, ஆனால் சீக்கிரம் திரும்பி வாருங்கள் என்று அனுமதி அளித்தார். இதன் பிறகு நானும் மாமியும் புன்னகைத்து கொண்டே வயலுக்கு சென்றோம். சுமார் பதினைந்து இருபது நிமிடங்கள் மண் பாதையில் நடந்த பிறகு ஒரு வழியாக நாங்கள் வயலை அடைந்தோம். அங்கே சென்றதும் மாமி குடிசையின் கதவை திறந்து உள்ளே சென்று விளக்கை ஏற்றினார். அங்கே ஒரு கட்டில் இருந்தது. சில மருந்துகளும் உரங்களும் வைக்கப்பட்டிருந்தன. மாமி சொன்னார், நவீன், இதையெல்லாம் விடு, இப்போது என்னை உனது மிகச்சிறந்த தோழியாக நினைத்துக்கொள் என்றார். அதன் பிறகு வயலை சுற்றி பார்த்துவிட்டு நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே நல்ல நண்பர்களாக இருந்தோம். பிறகு மாலையில் வீட்டிற்கு திரும்பினோம். வழி நெடுக மாமி புன்னகைத்து கொண்டே வந்தார். ஆனால் நான் சற்று கவலையுடன் இருந்தேன். மாமி சிரித்துக்கொண்டே கேட்க தொடங்கினார். இப்போது எப்படி இருக்கிறது நவீன் என்று மாமி கேட்டார். நான் பதிலளித்தேன், மாமி, மிகவும் நன்றாக இருக்கிறேன். மாமி சொன்னார், ஏதோ ஒரு வெறுமை உனக்குள் இருப்பது போல தோன்றும், ஆனால் கவலைப்படாதே, மாலைக்குள் நீ இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவாய். பிறகு நாங்கள் வீட்டிற்கு சென்று உணவருந்தினோம். நான் உறங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை மாமி தேநீர் கொண்டு வந்தார். நான் அவருக்கு நன்றி கூறினேன். மாமி சிரித்துக்கொண்டே, எதற்கு நன்றி சொல்கிறாய் என்றார். நான் மாமியிடம் சொன்னேன், மாமி, நீங்கள்தான் எனக்கு மிகச்சிறந்த நண்பன் என்றேன். நான் உங்களை ஒருபோதும் தவறாக நினைக்க மாட்டேன், ஏனென்றால் நீங்கள் என் மாமி, என் சிறந்த தோழி என்றான். மாமி சிரித்துக்கொண்டே, எப்போதும் நான் உனக்கு நல்ல தோழியாக இருப்பேன், இதை நினைவில் வைத்துக்கொள், நீ கவலைப்படாதே என்றார். நண்பர்களே, ஒரு ஆணின் மனம் தடுமாறும் போது அதை சரியான நேரத்தில் திசை திருப்பி அவனிடம் நட்பாக பழக வேண்டும். ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பு இருக்கும்போது அந்த அன்பை காதலாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது நட்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பது நம் கையில்தான் உள்ளது. நாம் இந்த சமுதாயத்தில் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இந்த கதையை கூறுவதன் நோக்கம் யாருடைய மனதையும் புண்படுத்துவதோ அல்ல, உங்களை விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் வைத்திருப்பதே இதன் நோக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.